சுட சுட நடந்த ஒரு சம்பவம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒரு 6 மணி வாக்கில் பேருந்து சேவை 41 அதை எடுத்து நான் பயணம் செய்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பஸ் ஒரு பஸ் ஸ்டாப்பில், பஸ் நிறுத்தத்தில் நின்னது. அதில் சில பேர் ஏறினாங்க, சில பேர் இறங்குனாங்க. கதவு மூடப்பட்டது. பஸ் கொஞ்சமாக நகர்ந்து டிராஃபிக்கில் நிற்க வேண்டிய நிலைமை. அதாவது பஸ் ஸ்டாப்பை விட்டு இன்னும் நகரலை, ஏன்னா பஸ்ஸுக்கு முன்னால் இன்னொரு பஸ்ஸு நிற்கிது. இந்த பஸ் அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி நிற்கிறதுனால பஸ் ஸ்டாப்புக்குள்ளே தான் இருக்குது. ஒரு வெளிநாட்டு ஊழியர் ஓடி வர்றாரு. அவர் வேலை முடிச்சுட்டு ஓடி வர்றாரு. பஸ்ஸு கதவுல இப்படி கையை காட்டுறாரு. அந்த பஸ்ஸு ஓட்டுநர் அதை பார்க்காத மாதிரி இப்படி திரும்பிட்டார். அப்புறம் அந்த ஊழியர் என்ன நினைச்சாரு, சரி அடுத்த பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, பஸ்ஸும் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிது, டிராஃபிக்கில் நிற்கிது, நான் அதுக்குள்ளே அங்கே ஓடி போயிடலாம்னு நினச்சிட்டு அவர் ஓட ஆரம்பிக்கிறாரு. பஸ்ஸு நகர்ந்து போகுது, இடது பக்கம் வளையுது. இவர் ஓடி அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட வந்து அடைஞ்சிட்டார். இறங்கினதுக்கப்புறம் அந்த ஓட்டுநரை பார்த்து நான் கேட்டேன், நீ அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போதே அவருக்கு கதவை திறந்து விட்டுருக்கலாம் தானேன்னு. ஓ, நான் வந்து நகர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லை நீ நகரலை, உன்னுடைய கண்காணிப்பு கேமராவில் இதை பார்க்கலாம், உன் நிறுவனத்துக்கு நான் புகார் செய்வேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தொலைபேசியை எடுத்து அந்த பஸ் நிறுவனத்துக்கு அழைச்சேன். அழைக்கிறதுக்கு முன்னால் ஆன்லைன்லேயும் புகார் அளித்தேன். ஒருத்தர் ஃபோன் எடுத்துகிட்டு என்கிட்ட பேசும்போது சொன்னார், இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, நீங்கள் நல்லவேளை புகார் செஞ்சீங்க, அவருக்கு நாங்கள் நிச்சயம் ஆலோசனை சொல்லுவோம், ஓட்டுநருக்கு ஆலோசனை சொன்னால் மட்டும் பத்தாது, அவர்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டாகணும்னு சொன்னேன். காரணம், அவருக்கு ஓடும்போது சாலையில் விபத்து நேர்ந்திருக்கலாம், விபத்து நேர்ந்து அவரோட உயிருக்கு ஆபத்து கூட வந்திருக்கலாம், இதனால் அவரை நம்பி இருக்கிற குடும்பம் பாதிக்கப்படலாம் இல்லையா? ஒரு கதவை திறக்காம விட்டதுனால இவ்வளவும் நடக்கலாம். நிச்சயமாக அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த நிறுவனம் ஒப்புக்கொண்டது, வருத்தமும் பட்டாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு சம்பவம் நடக்கும்போது அதில் நியாயம் இருந்ததுன்னா அந்த நியாயத்துக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம்.